நம்ம வேலை பார்க்குற ஆஃபீஸ்ல நீங்க இன்டர்வியூக்கு போனீங்க அப்படின்னு சொன்னா உங்ககிட்ட முதலில் அவர்கள் எதிர்பார்ப்பது ஐ கான்டாக்ட். இந்த உலகம் வந்துட்டு உங்களை ஐ கான்டாக்ட், ஐ கான்டாக்ட், கண்ணை பார்த்து பேசு, கண்ணை பார்த்து பேசு, கண்ணை பார்த்து நீ பேசலைன்னு சொன்னா நீ நம்பிக்கை இல்லாதவன், கண்ணை பார்த்து யார் பேசுறாங்களோ அவன் ரொம்ப நம்பிக்கையானவன், ரொம்ப தன்னம்பிக்கையானவன், ரொம்ப கான்பிடென்ட்டா இருக்கிறான் என்று இந்த உலகம் கத்துக்கொண்டே இருக்கிறது. ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, உலகம் என்னென்னவெல்லாம் கத்துக் கொடுக்கிறதோ அதற்கு அப்படியே புறம்பானது ஆன்மீகம். எப்பொழுதெல்லாம் நீங்கள் ஐ கான்டாக்ட் செய்து கொள்கிறீர்களோ உங்களுடைய ஆன்மீக நிலை கீழே தாழ்ந்து போகிறது என்பதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் யார் யாரிடமெல்லாம் ஐ கான்டாக்ட் செய்து கொள்கிறீர்களோ அவருடைய எல்லா கர்மா, எல்லா வைப்ரேஷன் எல்லாம் உங்களிடம் வந்துவிடும், உங்களுடைய எல்லா வைப்ரேஷன் எல்லாம் அவரிடம் சென்றுவிடும். இது ஒரு பேலன்ஸ் ஆகி போய்விடும் என்பதனால் ஐ கான்டாக்ட், ஹேண்ட்ஷேக் பண்றது, இன்னும் பல விஷயங்கள் எல்லாம் உலகம் வந்துட்டு எதிர்பார்க்கிறது. ஹேண்ட்ஷேக் பண்ண, ஐ கான்டாக்ட் வச்சுக்கோ என்பதெல்லாம் இன்டர்வியூ, ஒரு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டுக்கு வேண்டுமானால் அது ரொம்ப உகந்த விஷயமாக இருக்கலாம். ஆனால் ஆன்மீகத்தில் இந்த ஐ கான்டாக்ட், ஹேண்ட்ஷேக் என்பதெல்லாம் உங்களை ஆன்மீகத்திலிருந்து கீழே இறக்கிவிடும் என்பதனால் ஒருபோதும் யாரும் ஐ கான்டாக்ட் செய்வதை மும்முரமாக வைத்துக் கொள்ளாதீர்கள் என்பதற்கான ஷார்ட்ஸ் தான் இது. பெரிய பெரிய sithargal எல்லாம் பாத்தீங்கன்னா இப்படித்தான் வச்சிருப்பாங்க, உங்க கண்களால் பார்க்கவே மாட்டார்கள் என்பதனால் ஐ கான்டாக்ட், கண்ணோடு கண்ணாக வைத்துக் கொண்டு ஷார்ப்பாக பார்ப்பது என்பதெல்லாம் ஆன்மீகத்தில் உங்களை மேலே உயர்த்தாது என்பதை மறந்து விடாதீர்கள்.